ஒருமுறை முகேஷ் அம்பானி தனது அம்மாவுடன் துபாய்க்கு சுற்றுலா சென்றார். தனது வணிக கூட்டத்தை முடித்துவிட்டு ஒரு ஷோரூமுக்கு அருகே செல்லும்போது அவரது அம்மாவின் பார்வை ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரின் மீது விழுந்தது. அது மிகவும் ஆடம்பரமாகவும் அரசத்தன்மையுடனும் இருந்தது. முகேஷ் அம்பானியின் அம்மா, மகனே, இந்த கார் எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதை நாம் வாங்க முடியாதா என்று கேட்டார். முகேஷ் அம்பானி, ஏன் முடியாது அம்மா, நிச்சயமாக வாங்குவோம், உங்களுக்கு எதுவானாலும் செய்வேன் என்றார். ஆனால் ஷோரூமுக்குள் சென்றவுடன் மேலாளர் முகேஷ் அம்பானியை எளிமையான உடையில் பார்த்தவுடன் அவரது பேச்சு மாறியது. அவர் நேரடியாக, எல்லா கார்களும் முன்பதிவு செய்யப்பட்டுவிட்டன, வேறு இடத்தில் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். முகேஷ் அம்பானி, சார், ஒரு முறை பதிவேட்டில் பாருங்கள், அல்லது வேறு கார் மங்க வைத்து தாருங்கள் என்று கேட்டார். ஆனால் மேலாளர் மறுத்துவிட்டார். முடியாது, கார் கிடைக்காது என்று கூறினார். அதிர்ச்சியாக அவர் முகேஷ் அம்பானியின் அம்மாவிடமும் மரியாதையாக பேசவில்லை. இதனால் கோபமடைந்த முகேஷ் அம்பானி உடனடியாக தனது மேலாளரை அழைத்து அந்த கடைக்காரரின் உரிமத்தை ரத்து செய்ய சொன்னார். மேலாளர், சார், நீங்கள் இவ்வளவு பெரிய பணக்காரர் என்று சொல்லவில்லையே, உங்களுக்கு எந்த கார் வேண்டுமானாலும் எங்களிடம் கிடைக்கும் என்றார். முகேஷ் அம்பானி, இப்போது கார் வாங்குவேன், ஆனால் இந்த ஷோரூமையும் வாங்கி உன் கர்வத்தையும் உடைப்பேன். இன்று முதல் இந்த ஷோரூம் என்னுடையது, நீ என் ஷோரூமின் காவலாளியாக வாசலில் நிற்க வேண்டும் என்றார்.